கிருஷ்ண ஜெயந்தி இந்த வருஷம் ஆகஸ்ட் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வருது. கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறது கண்ணன் பிறந்த ஆவணி மாத ரோஹிணி நட்சத்திரம், அப்புறம் பிறந்த திதியான அஷ்டமியை கணக்கிட்டு கிருஷ்ணர் ஜெயந்தி விழா கொண்டாடப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியாவில் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. நம்மளும் இந்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்ணனோட லீலைகளை சித்தரிக்கிற பொம்மைகளை வச்சு வீடுகளில் கொலு வந்து பிரதானமாக வைப்பாங்க. அப்புறமா கண்ணனுக்கு பிடித்த நெய்வேத்தியங்களெல்லாம் வச்சு கண்ணன் வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி பாதம் வரைந்து நம்ம கொண்டாடுவோம். இது வந்து எப்படி நம்ம விரதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்ணன் குழந்தை பருவத்தில் வெண்ணெய் திருடி உண்டு ச சந்தோஷமாக இருந்ததாக நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். இதனால் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பால், தயிர், வெண்ணெய், அவல், பழம், அப்புறம் வெண்ணெய் சர்க்கரை கலந்த நவநீதம் இந்த மாதிரி கலவையை நைவேத்தியமாக படைக்கணும். அதே மாதிரி வெள்ளைச்சீடை, உப்புச்சீடை, முறுக்கு, லட்டு, மைசூர் பாகு, தேன் குழல், திரட்டுப்பால், பருப்பி இந்த மாதிரியும் படைக்கலாம். இந்த நாளில் தன்னை அழைக்கிற பக்தர்கள் வீட்டுக்கு கண்ணன் வருவார் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கை. அதனால் அன்னைக்கு வீட்டை சுத்தப்படுத்தி அலங்கரித்து வீட்டு வாசல்லேருந்து பூஜை அறை வரையில் சின்ன கண்ணன் நடந்து வர மாதிரி பச்சரிசி மாவில் பாதச்சுவடுகளை மாக்கோலமிட்டு வரவேற்கலாம். அதே மாதிரி கண்ணனை பற்றிய துதிப்பாடல் பாடுறது, ஸ்தோத்திர பாடல்கள் பாடுறது இந்த மாதிரி நம்ம செய்யலாம். இந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைக இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, அவங்களுக்கு வந்து கிருஷ்ணராகவும் ராதையாகவும் நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு வந்து அவங்கள வேடமிட்டு அவங்கள அந்த பச்சரிசி மாவை அரைச்சி தட்டத்தில் வச்சுட்டு அவங்களோட பாதச்சுவடுகளை அந்த மாவில் வச்சு பாதச்சுவடுகளை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வர மாதிரி இது பண்ணலாம். நம்ம வீட்டில் என்ன இப்போ நம்ம சொன்ன எல்லா இதுவுமே வைக்கணும்னு இல்லை. நம்ம வீட்டில் ஏதாவது செய்ய முடிஞ்ச சும்மா பால்கோவா, சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது சீடை ஏதாவது நம்ம செஞ்சு நெய்வேத்தியமாக வச்சுட்டு சாமி கும்பிட்டு நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கிற குழந்தைகளுக்கு அதை வந்துட்டு நம்ம கொடுக்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு குழந்தைகளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கிருஷ்ணர் வேஷம் போடுறது, ராதை வேஷம் போடுறது அந்த குழந்தைகளை வந்துட்டு புத்திசாலியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பிள்ளை பேர் இல்லாதவங்க ஸ்ரீமத் பாகவதத்தில் இருக்கிற தசமஸ்காந்தம் படித்து பாராயணம் செஞ்சாங்கன்னா அழகான ஆண் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இன்னுமே இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து அந்த வேடம் போடுறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஸோ இதை வந்துட்டு நம்ம இந்த ஏஜில் செய்யாமல் நம்ம எந்த ஏஜில் செய்ய போகிறோம் இல்லைங்களா? ஸோ அதனால் குழந்தைங்க வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டு கிருஷ்ண ஜெயந்தியை நல்லா கொண்டாடுங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.